நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு சிவ பரமேஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார், இப்போ பெருமாள்மணி சார் பேசும்போது குறிப்பிட்டாங்க, ஜாதி பாலிடிக்ஸ்லேருந்து பீகார் வெளியில் வந்து விட்டது அப்படின்னு. இங்கே நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ என்டிஏ கூட்டணி வந்து முன்னிலை அதிகமாக இருக்கிறதுனால அதிலே நான் கேட்குறேன். அதில் இருக்கக்கூடிய ஜேடியு வந்து சீட் ஷேரிங்கில் அவங்களுக்கு நூற்றோரு சீட்டு கிடைக்கும்போது ஓபிசிக்கு முப்பத்தி ஏழு, அப்பர் கிளாஸ் இருபத்தி ரெண்டு, இபிசி இருபத்தி ரெண்டு, பட்டியலின மக்கள் பதினைந்து, எஸ்டி ஒன்று அப்படின்னு இப்போ பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ப கேண்டிடேட்ஸ் போடும்போது முற்றிலுமாக ஜாதியிலேருந்து வெளியில் வந்துருச்சு பீகார் அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அதுக்கு அது சாத்தியமா இவ்வளோ சீக்கிரம்?
இல்ல, நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா அதை ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒண்ணு, நீங்க வந்து எல்லா இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள், இங்க மட்டும் இல்ல, நான் பிரித்தானியால பல ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கேன். எல்லா நாடுகள்லையுமே அவங்க கொடுக்கும் பொழுது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டிக்கெட்ஸுக்குன்னு ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு பாலிசி இருக்கு. ஆனா நாங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய நூற்றி ஓரு இடங்களை நாங்கள் இப்படி பிரித்து கொடுத்தோம் என்பதற்காக அது சாதி ரீதியான அரசியல்னு சொல்லுவது தவறான புரிதல் அல்லது மிகவும் பிழையான ஒரு கருத்து. நாங்கள் எல்லாரையும் அணைத்து கொண்டு செல்கிறோம் என்பதுதான் அங்கு சொல்லப்படுகின்ற செய்தி. ஆனால் ஜாதி ரீதியான அரசியல் என்பது என்னன்னா, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்குவோம் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வாக்கு வங்கியை மட்டுமே நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அரசியல் செய்வோம் என்பதுதான் ஜாதி ரீதியான அரசியல். இப்போ உதாரணமா இந்த மகா கட்பந்தன் எடுத்துக்கொள்வோம், மிக பெரும் கூட்டணி. அவங்க என்ன செஞ்சாங்க அடிப்படையில? M Y combination, Muslim Yadav combination, அதாவது கணிசமான அளவுக்கு யாதவ சமூக மக்கள் இருக்கிறார்கள், பதினெட்டு சதவிகிதம், பதினேழுல இருந்து பதினெட்டு சதவீதம் இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள். இந்த இருவரும் ஒட்டுமொத்தமாக நமக்கு வாக்களித்தால் நம்மை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை, அவர்களை மட்டுமே நாம் களத்தில் இறங்கி தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் நினைத்ததுதான் அப்பட்டமான ஜாதி மத ரீதியான அல்லது ஜாதி மத நம்பிக்கையை கொண்ட அரசியல். அப்ப என்னாச்சு இப்போ? அது வந்து பொய்த்து போய்விட்டது. நேற்றைக்கு அந்த my axis இந்தியாவினுடைய இந்த பிரதீப் குப்தாவினுடைய இந்த அனாலிசிஸ் நீங்க பாத்தீங்கன்னா கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இப்படிதான் இவர்கள் இப்படி வாக்களித்திருப்பார்கள், அவர்கள் அப்படி வாக்களித்திருப்பார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான யாதவ சமூக பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் மகா கட்பந்தன் தான் வாக்களிச்சிருப்பாங்க அல்லது வாக்களிச்சிருக்க கூடும் தான் எங்க சர்வே காட்டு. ஆனால் இன்று அது முற்றிலுமாக பொய்த்து விட்டது. நான் காலையிலேருந்து இந்த நேரலையில தொடர்ச்சியா நான் சொல்லிக் கொண்டு வர்றது என்னன்னா, நான் களத்தில் போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொன்பது இருபது மாவட்டங்கள்ல வந்து எல்லா தரப்பு மக்களையும் சந்தித்து கருத்துக்களை பெற்ற போது ஜாதி ரீதியான அரசியலை மக்கள் வெறுக்கின்றார்கள், அதற்கான ஆதரவு தெரிவிக்கவில்லை. இதே இதே கேள்வியை நான் களத்தில் பலருடன் கேட்டேன். இஸ்லாமிய பெருமக்களும் யாதவ சமூகத்தினுடைய பெருமக்களும் மகா கட்பந்தன் பக்கம் தேஜஸ்வி யாதவ பக்கம் தான் நிற்கிறார்களே, அப்போ என்ன? அதுக்கு அவர்கள் கேட்ட வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் தான் இப்படி சிந்தித்து செயல்படுகிறீர்களே தவிர நாங்கள் அப்படி பார்ப்பதில்லை. எங்களுக்கான தேவை என்பது ஒரு வளமான நலமான பாதுகாப்பான வாழ்க்கை, ஏக் சுரக்ஷித் ஜீவன் ஏக் விக்சித் ஜீவன் அப்படிதான் சொல்றாங்க. அதாவது அவங்க கேட்டாங்க, நீங்க தமிழ்நாட்டுல இருந்து தானே வரீங்க, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா வளர்ச்சிகளையும் ஒப்பிட்டு எங்க ஊர்ல பாருங்களேன், ஏன் இங்கிருந்து வந்து பீகாரை சேர்ந்த பலர் உங்கள் ஊருக்கு வருகின்றார்கள் என்றால், எங்கள் ஊரில் நாங்கள் வளமாக வாழ்வதற்கான அந்த போதிய வளர்ச்சி திட்டங்களும் வேலை வாய்ப்புகளும் இல்லை. அது இப்பொழுதுதான் கடந்த பத்து ஆண்டுகளாக சிறிது சிறிதாக முன்னேறி வருகிறது. அந்த முன்னேற்றத்தை நாங்கள் இழந்துவிட முடியாது. இதைத்தான் பாட்னா பல்கலைக்கழகத்தில் நான் சந்தித்த சில பேராசிரியர்களும் இதர சில அறிவார்ந்த பொருளாதார வல்லுநர்களும் சொன்னாங்கன்னா, Bihar cannot afford to miss the bus. What we have achieved in the last ten years cannot be put back. அதனால் அந்த தொடர்ச்சியை மக்கள் எதிர்பார்த்தார்கள், அதற்கான வாக்குதான் இது. எனவே இந்த தேர்தல் காலத்தில் வந்து எந்தெந்த கட்சிகள் யார் யாருக்கு எப்படி எந்த சமூகத்தின் அடிப்படையில் அவர்கள் வேட்பாளர்களை பிரித்து கொடுக்கிறார்கள் என்பதை ஜாதி ரீதியான அரசியலாக பார்க்க கூடாது, அப்படி பார்க்கப்படவும் முடியாதுன்னு தான் நான் என்னுடைய அனுபவம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து நான் இந்திய தேர்தலும் சரி பன்னாட்டு தேர்தலையும் நான் கவர் பண்ற அனுபவத்துல நான் சொல்றேன். அப்போ டிக்கெட்ஸை பிரிச்சு கொடுக்கும்போது, வேட்பாளர்களுக்கான வாய்ப்பை பிரித்து கொடுக்கும்போது அனைத்து சமூகத்தினரையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு உள்வாங்கிக் கொள்கிறோமே தவிர அதனால் ஜாதி அரசியல் செய்கிறோம் அல்லது ஜாதி ரீதியான ஒரு பாகுபாடு அல்லது ஒரு மத ரீதியான பாகுபாடை பார்க்கின்றோம் என்று சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமே, இப்ப பாரதிய ஜனதா கட்சி மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன? நீங்கள் இஸ்லாமிய பெருமக்களை புறந்தள்கிறீர்கள், தேர்தலில் கூட அவர்களுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்று. தேர்தலுக்கான போட்டியில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்பதற்காக அவர்கள் வந்து அந்த வளர்ச்சியில் உள்வாங்கப்படவில்லை என்று சொல்லவே முடியாது. நீங்க வந்து நீங்க குறிப்பா பீகார்ல வந்து யார் எத்தனை பேர் போய் உள்புறங்கள், அதாவது கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள்கிட்ட பேசியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய பெருமக்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் எல்லாருடையும் நான் பேசின பொழுது அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன சொல்றாங்க? நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே வாக்களித்தால் இஸ்லாமிய வேட்பாளர்களை எங்கள் தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற்றால் மட்டும் அவர் இஸ்லாமியர்களுக்கு நல்ல ஒரு உயர் ஏற்றத்தை கொடுத்து விடுவார் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதம்? What is the guarantee? K guarantee high?
சரி, தொடர்ந்து பேசுவோம் சார், நான் திரும்ப வரேன் உங்ககிட்ட, தொடர்ந்து பேசுவோம்.
எங்களுடைய இஸ்லாமிய பெருமக்கள் வந்தாலே அமாரா
திரு அக்னீஸ்வரன், இப்போ பீகாரில் நம்ம பார்க்குறது என்டிஏ கூட்டணியில் ஓட் ஷேரிங் ஃபுல்லாக போயிருக்கு, இவங்கள்ட்டேருந்து அவங்களுக்கு, அவங்கள்ட்டேருந்து இவங்களுக்கு. இப்போ பீகார் மாதிரி தான் தமிழ்நாட்டில் வரும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இங்கே அந்த அளவுக்கு ஓட் ஷேரிங் சரியாக நடக்கிறதுக்கான எந்த அளவு அந்த ஜெல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க கூட்டணி?
இல்லை, மக்களிடத்தில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது பெரும்பாலான மக்கள் இந்த ஆட்சி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு குமுறல் இருக்கத்தான் செய்கிறது.
ஆன்டி இன்கம்பன்சி.
ஆமாம், எதிர்மறை வாக்குகள் கூடியிருக்கத்தான் செய்கிறது.
ம்
ஆனால் ஒன்றே ஒன்று, யானைக்கு பலம் எது? அதனுடைய தந்தங்கள் தான். அதே போலதான் தந்தத்தை நாம் இது பண்ணிட்டோம்னா அதுக்கு பலமே குறைஞ்சு போயிடும், குன்றி போய்விடும். அது மாதிரி தான் அவர்களுக்கு திமுக கூட்டணியில் அவங்களுக்கு பலமே அந்த கூட்டணி தான்.
ஏன்னா கூட்டணி வந்து நல்லது செய்வதற்காகவும் போராடுவதில்லை, கெட்டதை எதையும் எதிர்த்து கேட்பதும் இல்லை. ஆகவே ஒரு மௌன புரட்சி செய்கிற ஒரு கூட்டணியை திமுக வச்சுக்கிட்டு ஒரு மாயாஜால வித்தையை காட்டுகிறது. அது இந்த தேர்தலில் அது உடைத்து எறியப்பட வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அரசியல் கட்சியினுடைய செயல்பாடுகளை தான் மக்கள் பார்ப்பாங்களே ஒழிய, ஒரு நுண்ணிய பார்வையாக நான் பார்ப்பது, பீகாரிலே மது குறைக்கப்பட வேண்டும், பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைத்ததனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு திரு Nitish Kumar அவர்களுடைய அந்த செயல்கள் தான் அங்கு அவரை நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறது. பாரதிய ஜனதா இத்தனை வாக்குகள் வெற்றி பெற்றதற்கு கூட அவருடைய செயல்பாடுகள் தான். நீங்கள் பணத்தை வேண்டுமானால் கொடுக்கலாம், ஆனால் அந்த மக்களினுடைய எண்ணத்தை குணத்தை அறிந்து இந்தந்த பகுதிக்கு இது தேவை என்பதை செயல்படுத்தினார் பாருங்க, அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்கள் வெற்றி சூடியிருக்கிறீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்னை பொறுத்தளவு இரண்டே ரெண்டு தான். ஒன்று, இது ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேரை குடிக்க வைத்து அழகு பார்க்கிற ஆட்சியா இந்த ஆட்சி? அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், குடிப்பதை மாற்று சிந்தனையோடு அது குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம் என்றால் நீங்க இதை வச்சு தான் prashantkishor சொன்னது மாதிரி உலக வங்கியில கடன் வாங்குறீங்களா என்ற கேள்வியை நம்முடைய பெருமாள்மணி சார் சொன்ன ஒப்பீட்டுக்காக நான் சொல்லுகிறேன். இது ஒண்ணு. இன்னொன்னு, கல்வி தனியார் மையத்திடமிருந்து அது அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும். நீங்க தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் பார்த்துங்க, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம், வாடகையே ஐயாயிரம் ஏழாயிரம் ரூபாய் தான். ஆனால் ஒரு ஆண்டுக்கு கட்ட வேண்டிய பணம் ஒரு லட்சம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைத்தால் அது இரண்டு லட்சம். ஆக இந்த சிந்தனை, ஏற்கனவே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்ற மாநிலம், அந்த வளர்ச்சி பெற்ற மாநிலத்தில் மீண்டும் நாம் வளர்ச்சிக்கு கொண்டு போகணும்னா மத்திய மாநில அரசுகளினுடைய இந்த சுமூக உடன்பாடு இருந்தால் மட்டுமே இங்கு இன்னும் நாம் வளர்ந்த நாடாக ஒரு மாநிலமாக மாறும் அப்படின்றத நான் பார்க்கிறேன். ஆக இந்த குடும்ப ஆட்சிக்கு பீகார்ல முற்றுப்புள்ளி வைத்ததை போல மக்கள் தமிழ்நாட்டிலும் அந்த முடிவை எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டு, காகிதத்தை மட்டும் நம்பி இருக்காமல் களத்தில் பணியாற்றக்கூடிய அடிப்படை கட்டமைப்போடு இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுக்கு தான் போட்டி. ஆகவே அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கு ஆட்சி வர வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தால் திமுக ஆட்சியை ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
சரி, திரு பெருமாள்மணி, போன எலெக்ஷனில் எல்ஜே சிராக் பாஸ்வானோட கட்சி என்டிஏல இல்லை. இந்த முறை அவரை உள்ளே கொண்டு வந்து இருபத்தொம்போது சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் அவர் இருபதுக்கு மேலே நான் வின் பண்ணுவேன்னாரு. அந்த முன்னிலை நிலவரங்களை பார்க்கும்போது அந்த ட்ராக்கில் அவர் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ இது வந்து ஒரு முக்கியமான வியூகம் இல்லையா, அவரை உள்ளே கொண்டு வந்து ஓட்டுக்களை சிதறாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறப்போ இதில் இவங்க அம்சம் அந்த கூட்டணியோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இதில் ஒர்க் ஆயிருக்கு?
இல்லை சார், ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக தேர்தலுக்கு முன்னாடி பல்வேறு விஷயங்களை பண்ணாங்க.
ம்
ஆனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி உள்ள ஸ்ட்ராட்டஜியாக மட்டும் குறுக்கி பார்த்துடக்கூடாது.
ம்
ஏன் ஏன்னா அந்த இருபது ஆண்டு கால ஒரு உழைப்போட ஒரு வ- வழி தான் இந்த வெற்றி தான் இந்த தேர்தல்.
ம் விளைச்சல்.
இதில் ஆமாம், எம்ஒய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முஸ்லீம் யாதவ் ஃபார்முலாங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா.
ம்
ஐயா முலாயமோட ஃபார்முலாவும் அதுதான், ஐயா லாலுவோட ஃபார்முலாவும் அதான். அவருக்கு மூன்று தேர்தல்கள் அது ரெண்டு தேர்தல்கள் அது கை கொடுத்தது. ஆனால் இப்போ ஒரு புது ஃபார்முலா உருவாயிருக்கு, எம்ஒய், மகளிர் யுகா யுவா, பெண்கள் இளைஞர்கள்னு ஒரு புது கூட்டணி வந்து உருவாகுது.
ம்
இதுவரை இல்லாத அளவில் தொடர்ந்து நான்கு தேர்தல்களில் பெண்கள் வந்து ஆண்களை விட அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் ஏறக்குறைய நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் பெண்கள் வந்து அதிகமாக வந்து வாக்களிச்சிருக்காங்க. அப்படின்னா ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பெண்கள் வந்து அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. அப்போ என்னென்னா இந்த ஃபோக்கஸ் வந்து இங்கே பார்த்து திரும்புது. இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல் எல்ஜேபியை உள்ளே கொண்டு வந்தது, அந்த பத்தாயிரம் ரூபாயை வந்து தேர்தலுக்கு முன்னால் ரொம்ப அழகாக ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் பெண்கள் கணக்கில் கொண்டு போய் சேர்த்தது.
ம்
இப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் பற்றி பேட்டி கொடுக்குற பெண்களே என்ன சொல்கிறாங்கன்னா, மது இல்லாதனால எங்களுக்கு இந்த பணத்தை வந்து நாங்கள் வேறு சில விஷயங்களுக்கு பணிக்க பயன்படுத்த முடியுது அப்படிங்கிறாங்க.
மிச்சமாகுது. ம்
அப்போ நம்ம என்னென்னா என்டிஏ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த தேர்தலை ஜெயிச்சிட்டாங்க அப்படி சுருக்கி பார்க்கக்கூடாது.
ம்
இருபது வருஷமாக ஒரு விதமான ஒரு வளர்ச்சியை அவங்க பார்த்துட்ருக்காங்க, ஒரு சட்டம் ஒழுங்கை பார்க்குறாங்க, பெண்கள் வந்து படிக்க போகிறாங்க, குறிப்பாக பெண்களை தொழிலில் வந்து பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்க. அந்த ஒரு ஒரு கிராமப்புற பொருளாதாரம் சார்ந்த என்னென்ன விஷயங்களை இப்போ அங்கே வந்து மதுபானி பெயிண்டிங் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ம்
அந்த புடவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மதுபானி ஆர்ட்டுன்னு சொல்லி ஒரு மிதிலா ரீஜனில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வெளியூர்களில் படித்த பெண்கள்லாம் கூட அங்கே வந்து அதை ஒரு தொழிலாக வச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்போ பாஜக அரசு, இதற்கு முன்னாடி இருந்த என்டிஏ அரசு என்னென்னா பெரிய அளவில் ஒரு சமூக மாற்றத்துக்கு நம்ம பாடுபடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்து அது பாடுபட்டு அதை கொண்டு வந்த அந்த இருபது வருஷத்தினுடைய தொடர்ச்சி இருக்குல்ல, அதுதான். ஆனால் இதுக்கு வந்து பா காங்கிரஸ் அணி ஒரு நெருக்கமான ஒரு இதை கொடுத்துருக்க முடியும்.
ம்
அவங்க வந்து ரியல் இஷ்யூஸை பேசியிருக்கணும். ஏன்னா என்ன காரணத்தினாலே அவங்க வந்து ஓட்சோரிங்கிறத ரொம்ப அதிகப்படுத்தினாங்க. இப்போ எனக்கெல்லாம் கூட ஒரு ஒரு ஆச்சரியம் இருந்தது, ஓட்சோரிங்கிறது இப்போ என் ஓட்டு இருக்கா இல்லையான்னு நான் பார்க்க போகிறேன், இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நான் அந்த பிரச்சனையில் கவனப்படுத்த மாட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு வறுமை பற்றியோ வேறு சில பிரச்சனைகள், ஏன்னா நமக்கு ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குது. நம்மளை அந்த பிரச்சனை பாதித்தா நம்ம பார்க்கறது ஒரு விதம், பாதிக்கலைனாலும் நம்ம வந்து அது மேலே கரிசனம் காட்டுறது இன்னொரு விதம். ஒரு இடத்துல வறுமை பற்றி பேசுகிறோம், இல்லாமை பற்றி பேசுகிறோம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பற்றி பேசுகிறோன்னா நம்மளை அது பாதிக்கலைன்னா கூட நம்ம அந்த பிரச்சனை மேலே ஒரு கவனம் செலுத்துவோம். ஆனால் ஏன் வந்து காங்கிரஸ் வந்து இந்த ஓட்சோரிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க?
அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த குரல்ல வந்து ஏனைய பிரச்சனைகள் வந்து எடுபடாமல் போயிடுச்சு. இப்போ ஐயா தேஜஸ்வி திரும்ப திரும்ப சொன்னாங்க, வேலைவாய்ப்பின்மை தான் இங்கே வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை, இங்கே வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒருவருக்கு வந்து நான் வேலையை கொடுப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு சிங்கிள் அஜெண்டாவில் போயிருக்கணும். அப்படி போகாமல் காங்கிரஸ் வந்து இங்கே இந்த ஓட்சோரியை பிரதானப்படுத்தினது. பீகாரில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு, அவங்க கர்நாடகாவோட வாக்காளர் பட்டியல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஹரியானாவோட வாக்காளர் பட்டியல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
பேசுகிறேன்.
அந்த மாதிரி நேரத்தில் அவங்க பீகாரினுடைய ஆதாரமான பிரச்சனைகள் எதையாவது எடுத்து பேசணும். தமிழ்நாட்டிலையும் எதிர்கட்சிகள்கிட்ட இந்த பிரச்சனை இருக்குது. அவங்க தமிழகத்தினுடைய ஆதாரமான பிரச்சனைகளை பேசாமல், இப்போ புதிதாக ஒரு நடிகர் வந்திருக்காரா, அவருக்கு செல்வம் சேருமா, செல்வாக்கு சேருமா, அது எந்த மாதிரி வந்து இது போகிறது, இப்படி. ஏன்னா வந்து நீங்கள் இன்றைக்கு வந்து அரசியல் வந்து பல நிலைகளை கடந்து வந்துருச்சு. அரசியலில் மட்டும் எதிரிக்கு எதிரி நண்பன்கிற இது வந்து கூற்று வந்து உண்மை கிடையாது, அது பொய்யாயிடும்.
சரி. ம்
அப்போது நம்ம என்னென்னா ரியல் இஷ்யூஸை நாம் பேசணும். அப்போ பீகார் தேர்தலேருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் தமிழக அரசியல் என்னென்னா, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை இங்கே இருக்கிறவர்கள் பேச தொடங்க வேண்டும். நீங்கள் வேற எதோ பேசலாம். ஏன்னா இப்போ ஊடகங்கள் வந்து தலைவர்களுடைய ரியாக்ஷன் மேலே தான் நம்ம செய்திகளையே கட்ட முடியும், எழுப்ப முடியும். அப்போ தலைவர்கள் எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எது வந்து ஆதாரமான பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க, ஒரு ஏழை எளிய சாமானியர்கள் வந்து இங்கே எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, ஒரு தனிநபர் வருமானம் இருபத்தாறாயிரம் ரூபான்னு இருக்குது.
ம்
இருபத்தாறாயிரம் ரூபாயவா எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க? சரி, நாற்பதாயிரம் ரூபாயே ஒரு சென்னையில் ஒருத்தர் சம்பாதிக்கட்டும், அவர் எவ்வளோ நெருக்கடிக்கு உள்ளாகிறாரு, வாழ்க்கை தரம் என்னவா இருக்குது, எது எதுக்கெல்லாம் செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாட்டில் கல்விக்கு நாம் எவ்வளோ செலவழிக்கிறோம், வீடு போன்ற இதர வசதிகளுக்கு நாம் எவ்வளோ செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. ஆக என்னன்னா தம் தமிழகம் தனக்கான பிரச்சனைகளை பேச தொடங்க வேண்டும்.
சரி
அதுதான் பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான பாடம்.
சரி. விஜயகுமார் சின்ஹா லக்கிசராய் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முன்னிலையில் இருக்கிறார், துணை முதலமைச்சர். அதே போல் கயா டவுன் தொகுதியில் பிரேம்குமார் முன்னிலையில் இருக்கிறார், அறுபத்தி நான்காயிரத்து இருநூற்று பதிமூன்று வாக்குகள். நிதிஷ் மிஸ்ரா ஜாஞ்சர்பூர் தொகுதியில் அவர் முன்னிலையில் இருக்கிறார், பாஜக வேட்பாளர். வரிசையாக பாஜகவினுடைய வேட்பாளர்களின் நிலவரங்களை பார்க்கிறோம். பெட்டையா தொகுதியில் ரேணு தேவி பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போல் எம்ஜிபி கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் ரகோபூர் தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். லக்கிசராய் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் அமரேஷ்குமார் இருபத்தேழாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு வாக்குகளை பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
திரு சிவபரமேஸ்வரன், இப்போ பெருமாள்மணி சார் சொன்னார், மக்கள் பிரச்சனைகளை பேசணும் எதிர்க்கட்சிகள் குறிப்பாக, அதை தான் பீகார் வந்து நமக்கு சொல்லித்தருது அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில் மக்கள் பிரச்சனைகளை சரியாக அட்ரஸ் பண்ணுறாங்களா?
பண்றாங்கன்னு சொல்லலாம். இன்னும் அதற்கு கூடுதல் வேகம் தேவை. முழுமையா செய்யறாங்களா இல்ல மக்களின் எதிர்பார்ப்புக்கு அளவுக்கு செய்யறாங்களாங்கிற கேள்வி இருக்கு. ஆனா கடந்த ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்களா பார்க்கும்பொழுது அதிமுகவும் சரி பாரதிய ஜனதா கட்சியும் சரி மக்கள் பிரச்சனைகளை அவர்கள் வந்து பொது வெளியிலையும் சரி பொதுக்கூட்டங்களையும் எழுப்புறாங்க. ஆனா போதிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இன்னும் அது வேகம் எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுப்போமே, இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட விஷ சாராய அந்த கள்ளச்சாராய மரணங்கள் ஆகட்டும், இல்லைன்னா அண்மை காலங்கள்ல வந்து இந்த வேங்கை வயலில் அந்த மலம் கலக்கப்பட்டதா அதெல்லாம் பொது வெளியில விவாதிக்கப்பட்டது எடுக்கிறாங்க. ஆனா அது என்ன ஆகுதுன்னா, ஒரு பிரச்சனை வரும்பொழுது மற்றொரு பிரச்சனை பின்னுக்கு தள்ளப்படுது. ஆனா மக்களை யதார்த்தமாக சார்ந்திருக்கக்கூடிய, மக்களை அன்றாடம் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் முழுமையாக முழு வீச்சுடன் முன்னெடுக்கவில்லை என்பதை நாம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்ப பெருமாள்மணி வந்து ஐயா அவங்க சில விஷயங்களை ரொம்ப தெளிவா சொன்னாங்க. இப்போ ஒரு பிரச்சனை மக்களுடைய அன்றாட பிரச்சனை, ரோட்டி கப்படா ஒரு மக்கான் இந்த ஹிந்தியில சொல்ற மாதிரி அன்றாடம் தேவையான மக்களுக்கு நல்ல சாலை வசதி, குடிநீர் வசதி, இருக்க இருப்பிடம், போக்குவரத்து, பள்ளிகளுக்கான தேவைகள், மாணவர்களுக்கான கல்வி, இந்த மாதிரி போன்ற விஷயங்கள்ல பல இடங்கள்ல பல குறைபாடுகள் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு எதிர்கட்சிகள் இன்னும் முழுமையான அளவில் மக்களுக்கு இடையே அந்த பிரச்சனைகளை எடுத்து சென்று அதன் அதை தான் ஒரு தேர்தல் களமாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்கட்சிகள் வந்து ஏன் கொஞ்சம் அச்சப்படுறாங்க, தயங்குறாங்க அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் பாரபட்சமின்றி காழ்ப்புணர்ச்சி இன்றி நாம் சிந்தித்து பார்ப்போமே என்றால் உடனடியாக அடுத்த கேள்வி எழும். சரி, இப்ப நான்கு ஆண்டுகள்ல திமுக தலைமையிலான ஆட்சி இருக்கிறது, அதற்கு முன்னால் நீங்கள் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீர்கள், நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிங்கிற அந்த கேள்வி எழுப்பப்பட்டு விடும் என்கின்ற அந்த அச்சமும் அவர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் பீகாரிலிருந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. மிக மிக குறிப்பாக நான் சிறிது நேரத்திற்கு முன்னர் கூறியது போல காங்கிரஸ் கட்சி அவசியம் பாடம் கற்க வேண்டும். எல்லா கட்சிகளும் சொல்லும் பொழுது என்னன்னா, பீகாரில் அவங்க என்ன மாடலை ஃபாலோ பண்ணாங்க, எதை வைத்து மக்களிடம் வாக்கு கேட்டார்கள், வளர்ச்சி, ஒரு நேர்மையான ஆட்சி, பெண்களை கவரக்கூடிய அல்லது பெண்களின் வாழ்க்கை தரத்தையும் அவர்களுக்கான இருப்பையும் உறுதி செய்யக்கூடிய வகையிலான திட்டங்கள், ஒரு நேர்மையான அரசியல், எதிர்மறையான அரசியல் என்பது இனி இந்தியாவில் செல்லுபடி ஆகாது என்பதுதான் என்னுடைய ஒரு முப்பத்தி ஏழு ஆண்டு கால அந்த ஊடக அனுபவத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தொடக்கம் தேர்தல் கவரேஜ் செய்யக்கூடிய அனுபவத்தில் நான் பார்க்கிறேன். நாங்கள் இதை செய்வோம், எதிர்கட்சிகள் அல்லது ஆளும் கட்சிகள் இதை செய்ய தவறிவிட்டன, எங்களுடைய திட்டங்கள் இவை, இந்த திட்டங்களை நாங்கள் இந்த வகையில் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம் என்பதை நேர்மையாக மக்களிடம் எடுத்துச் சொல்லி வாக்கு கேட்டால் அன்றி இனி எந்த கட்சிகளும் பெரிய அளவில் அவர்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றியை பெற முடியும். இப்போ ஒண்ணு சொல்லுவோமே, கடந்த வாரம் பிரதமர் வந்து இரண்டாம் கட்ட வாக்கெடுப்புக்கு முன்னால் பீகாரில் அவர் என்ன சொன்னார்? பீகாரில் பிரதமர் மோடி பேசும்போது சொன்னார், இது மோடியினுடைய கேரண்டி, ஏ மோடி கா கேரண்டி ஹை. என்னென்ன, நாங்கள் இந்தந்த வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம், இதை செய்வோம், இதை செய்வதற்கு நான் உத்தரவாதம். அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமர் முன்னால் வந்து முன் நான் இதை செய்து கொடுப்பேன் என்கின்ற வகையில் ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ ஆளும் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் மக்களிடம் நாங்கள் இதை தெரிந்து கொண்டோம், மக்கள் இதை எதிர்பார்க்கிறார்கள், இதை நாங்கள் செய்வோம் என்று உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், கொடுக்கிறார்கள், கொடுக்க வேண்டும் என்கிறது எதிர்பார்ப்பதா இருக்கு. இப்போ உதாரணமா தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் வந்து அவர்கள் தீவிரமான திமுகவுக்கு எதிரான அந்த ஆட்சி ஒரு தேர்தல் பிரச்சாரங்களும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற வகையில் பிரச்சாரம் எல்லாம் செய்து வருகிறார்களே ஒழிய இன்னும் யதார்த்தமான மக்கள் பிரச்சனை. இப்ப இப்ப உதாரணத்துக்கு எடுப்போம், பீகாரில் அவர் உறுதியாக இருந்தால் மதுவை நாங்கள் ஒழிப்போம் என்று, அதன் மூலம் பெரிய அளவுக்கு மாநிலத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரியும். Nitish Kumar வந்து மற்றவர்கள் நினைப்பது போல சாதாரண மனிதர் கிடையாது. அவர் வந்து மிக மிக மூத்த அரசியல்வாதி, அரசியலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பதவியில் இருப்பவர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அவர் வாஜ்பாய் அரசியல் அமைச்சர் இருந்த பொழுது ரயில்வே துறை அமைச்சர் இருந்தபொழுது நெருங்க நெருக்கமாக நான் ஈடுபட்டு இருக்கின்றேன். மது ஒழிப்பை என்னால் செய்ய முடியும் என்று உறுதியான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார். அதை தமிழ்நாட்டில் கொடுக்க முடியுமா? இன்று பீகாரில் ஒரு காலத்தில் சாலைகள் மிக மோசமாக இருந்தன. இன்றைக்கு நீங்கள் ரக்சாலுக்கு போங்கள், அவுரங்காபாத் போங்கள், எங்க வேணாலும் போங்கள், பாட்னாவிலிருந்து பாட்னாவை தவிர பீகாருக்கு வெளியே எங்கும் பயணிக்க முடியாது என்று சொன்ன இன்று பீகாரில் சாலைகள் மிக நன்றாக இருக்கின்றன. அந்த ஜல் ஜீவன் என்கின்ற திட்டத்தின் மூலம் சிறப்பான குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? சொன்னார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள், செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்று தமிழகத்தில் எங்கு சாலை போட்டாலும், உதாரணமாக சென்னை போன்ற நகரங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், கடந்த ஆறு மாதங்கள் அல்லது ஓராண்டுக்குள் போட்ட சாலைகளின் நிலை என்ன என்று ஆளும் கட்சியில் இருப்பவர்களோ அல்லது இந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர் பெருமக்களோ அல்லது அதிகாரிகளோ சென்று சாலை போட்ட பிறகு உடனடியாக சென்று ஒரு மழைக்கு பிறகு சென்று பார்த்தார்களா? இல்லை. ஆனால் பீகாரில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, Nitish Kumar உடைய ஐக்கிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, ஒரு வளர்ச்சி பணி நடைபெறுகிறது என்றால் அது நடைபெறும் பொழுது சென்று கண் அதான் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒப்பந்த புள்ளியை எடுக்கிறார்கள், டெண்டர் எடுக்கிறார்கள், செய்கிறார்கள் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சென்று வேலை நடக்கும் பொழுது அங்க நின்று பார்க்கின்றார்கள், மக்களிடம் எடுத்து செல்கிறார்கள். அன்றாடம் இதை நாங்கள் செய்திருக்கோம், இதை செய்கிறோம், இதை மேலும் செய்ய அப்படியான ஒரு நடவடிக்கையை தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் இன்னும் காத்திரமாக செய்யவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனை எதிர்கட்சிகள் சென்று இந்த திமுக ஆட்சியில் இந்த சாலைகள் போடப்பட்டன, இதை பாருங்கள், மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் அதனுடைய அவல நிலை எப்படி இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களின் முதுகுக்கு பின்னாலும் அழுக்கு இருக்கிறது, அதை அவர்கள் திருப்பி காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. ஏனென் மேலும் இனி வரக்கூடிய காலங்களிலாவது இப்படியான ஒரு எண்ணத்தை விட்டுவிட்டு மக்கள் நலன் சார்ந்த அரசியல், மக்கள் நலன் சார்ந்த அரசியல் என்று வந்து ஒரு வளர்ச்சிக்கான பாதையை காட்டுகின்ற அரசியல், அதை செய்தால் மட்டும்தான் இனி எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த மாநிலத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. அதற்கு புதிய இதை ஆண்ட கட்சிகள் அல்லது பாரம்பரியம் மிக்க கட்சிகள் செய்ய தவறினால் புதிய அரசியல் கட்சிகள் அந்த வெற்றிடத்தை பற்றி கொள்வதற்கு முன் வருவார்கள் என்பதிலிருந்து பீகார் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை என்ன? கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் அவர்கள் ஆட்சியில் இல்லை என்றால் ஒரு தேசிய கட்சி இல்லை, ஒரு மாநில கட்சியாக கூட ஒரு அங்கீகாரம் பெற முடியாத ஒரு நிலையில் தான் இன்று காங்கிரஸ் கட்சி இருக்கிறது.
சரி
ஒரு விஷயத்தை நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மிக மூத்த அரசியல்வாதி, மிக நீண்ட கால நாடாளுமன்ற அரசியல் அனுபவம் கொண்டவர் டி ராஜா, துரைசுவாமி ராஜா, ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால் தேசிய தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுக்கின்றார். என்ன சொல்கிறார்? The India alliance need to introspect, need to reorient itself. அப்படி என்றால் அதாவது எதிர்கட்சிகளுடைய அந்த இந்திய என்கின்ற அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதியே எங்களுடைய செயல்பாடு குறித்து நாங்கள் சுய விமர்சனம் அல்லது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. அதை காங்கிரஸ் கட்சி செய்யுமா? தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்களை செய்வார்களா என்கின்ற கேள்வி இருக்கிறது. அதை செய்யவில்லை என்றால் இன்றைக்கு தம் பீகாரை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக என்னுடைய அனுபவத்தை நான் கருதுகின்றேன். திமுக என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்?
சரி, நான் பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.